ஒரு தாய், ஒரு தகப்பன் இல்லாம, ஒரு தாய் இல்லாம, கை கால் இழந்து உடல்நல குறைவால ஒரு அக்காவை பார்த்துக்கிட்டு அந்த குடும்பத்துக்கு ஆண் போல வாழுகின்ற நடிகை விஜயலட்சுமி மீது கொஞ்சம் கூட தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய கருணை, தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய அவங்க மேல இருக்கக்கூடிய பரிதாபம், கொஞ்சம் கூட ஒரு ஊடகவியாளர்ன்ற போர்வையில, பத்திரிகையாளர்ன்ற போர்வையில கொஞ்சம் கூட மனசுல ஈவு இரக்கம் இல்லாம ஒரு வதந்திய, ஒரு அவதூற பரப்பி இருக்கிற. நீ நல்ல ஒரு மனுஷ ஜென்மமா இல்ல மிருகமான்றதுனே தெரியல. நீ சரியான ஆம்பளை தானே நீ. ஒரு பெண்ணு உண்மையா ஒருவரால, அதாவது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானால பாலியல் ரீதியான வன்புணர்ச்சி தாக்குதலுக்கு உள்ளாகி உண்மையா பாதிக்கப்பட்டு அந்த பாதிக்கப்பட்ட விஷயத்தை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லி தொடர்ச்சியா பல ஆண்டுகளாக போராடி வந்த ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்காக உறுதுணையா ஒரு அரசியல் கட்சி நடத்துற உறுதுணையா இருக்கிற நானும் ஒரு பெண்ணு, கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாம மனசாட்சியே இல்லாம ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அவருடைய சவுக்கு மீடியா நெட்வொர்க்ன்ற அவருடைய ஒரு யூடியூப் சேனல்ல வந்து எங்களை பத்தி ஒரு அவதூறை பரப்பி இருக்கிறாரு.